ஜெயிச்சு சேர்த்துட்டா அது விபரீதம் அவங்களுக்கு தெரியும். ஜெயிச்சு சேர்த்துட்டா அவன் இங்க வந்துடுறான்ல, அவன் வரக்கூடாது அவங்க திட்டம். அவங்க நோக்கம் என்ன? இங்க இருந்து காலி பண்ணணும், குறைக்கணும் மக்கள் முஸ்லிம்களை, அந்நியர்கள் சொல்லணும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி பம்பாயில உள்ள மராட்டியத்துல உள்ள முஸ்லிம்களை எல்லாம், நிறைய முஸ்லிம்களை, பெரும்பாலான முஸ்லிம்கள் மேற்கு வங்காளத்திலிருந்து வந்தவங்க. நல்லா விளங்கிருங்க. வங்காள மொழி பேசுனா பங்களாதேஷ்காரனா? ஏண்டா வங்காள மொழி பேசுறவன் இந்தியாவுல பாதி பேர் இருக்கிறான், அங்க பங்களாதேஷ்ல இருக்கிறான் பாதி பேர். அப்ப வங்காளத்தை ரெண்டா பிரிச்சுதாடா உண்டிக்க, மேற்கு வங்காளத்திலிருந்து பிழைக்க வந்திருக்கிறாங்க பம்பாய்க்கு. இங்க வந்து மராட்டியர்கள் பிழைக்கலையா? இங்க வந்து மார்வாடிகள் பிழைக்கலையா? இங்க வந்து மலையாளிகள் பிழைக்கலையா? தமிழ்நாட்டுக்காரன் போய் பம்பாயில பிழைக்கலையா? தமிழ்நாட்டுக்காரன் போய் பெங்களூர்ல பிழைக்கலையா? தமிழ்நாட்டுக்காரன் போய் டெல்லியில பிழைக்கலையா? மேற்கு வங்காளத்துல வறுமை தாண்டவமாடக்கூடிய ஒரு மா ஒரு மாநிலம் அது. வறுமைக்கு உச்சகட்டமா இருக்கிற ஒரு மாநிலம். கல்கத்தா அவ்வளவு வறுமை பிடியில இருக்குது, செழிப்பு இல்லாத ஒரு மாநிலம். பம்பாய் ஒரு பெரிய தொழில் நகரம். அதுக்காக என்ன பண்றான், மேற்கு வங்காளத்துல உள்ளவன்லாம் ஏழையா இருக்கிறவன் அவன் எல்லாம் வந்து குடியேறி இருக்கிறான் இங்க பம்பாயில. இதை என்ன செய்யறாங்கன்னா காலியாக்கணும்ல. அதுல மேற்கு வங்காளத்திலிருந்து வந்ததுல பெரும்பாலானவர்கள் முஸ்லிம்கள். இந்த வங்காளிகள் குடியிருக்கிறாங்களே அதுல ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் முஸ்லிம்கள். அப்படி குடியேறி இருந்தால் கூட அவங்களுக்கு ரேஷன் கார்டு தான் உண்டு. இங்க வந்து மார்வாடிகளுக்கு ரேஷன் கார்டு இல்லம்மானா Tamil நாட்டுல, மலையாளிகளுக்கு ரேஷன் கார்டு இங்க இல்லையா? ஆனா வெளிநாட்டுக்காரன் பாஸ்போர்ட் வாங்கலாம் நம்ம நாட்டுல. அது தெரியுமா உங்களுக்கு? நம்ம நாட்டுல இந்திய பிரஜைங்கிற பாஸ்போர்ட் வாங்கலாம். அவ்வளவுக்கு ரொம்ப சுத்தமான ஒரு நாடு பாருங்களா. யாரு வேணாலும் வாங்கலாமுங்க. இந்தியாவே அழிக்கணும்னு நவாஸ் ஷெரீப்பும் இந்தியா பாஸ்போர்ட் வாங்கிட்டு போக முடியும். ஆயிரம் ரூபாய் கூட கையில் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு நாடு இது. எவனுக்கு வேணாலும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாடு. அப்ப எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. வாக்காளர்கள் இடம் பெற்றிருக்கிறாங்க. நல்லா வச்சுக்கிறீங்க. வாக்காளரா இருக்கிறாங்க, ரேஷன் கார்டு வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குடிசையோ ஏதோ போட்டு இந்த நாட்டுல பம்பாயில பல தலைமுறை, ரெண்டு தலைமுறை ஒரு தலைமுறை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள முஸ்லீமை பார்த்து குறைக்க நல்லா கவனிங்க. இவர்கள முஸ்லீம்களை பார்த்து குறைக்கி நீங்க எல்லாம் பங்களாதேஷக்காரன், நாட்டை விட்டு வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெயின்ல ஏற்றிட்டாங்க. தனி ரயில பிடிச்சி முஸ்லீம்களை பூரா ட்ரெயின்ல, வங்காள வங்காள மொழி எவன் பேசுறானோ அதுல முஸ்லீம மாத்திரம், அதான் கவனிக்கணும், அதுல முஸ்லீம மாத்திரம் ரெண்டு தடவை ரெண்டு சீட்டு வந்துருச்சு. எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வருவாங்க, அள்ளி போடுங்க. கூட்டம் நடத்துறாருந்தா நிதி வேணும்லங்க. நாங்க ஒண்ணு பீஸ் வாங்கி போக மாட்டோம். கூட்டம் நடத்துறாருந்தா அவருடைய செலவு, ஏற்பாடு, சேர் போட்டிருக்கு, லைட் போட்டிருக்குது, மேடை போட்டிருக்குது, நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்க, போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, இந்த செலவுகள்லாம் இருக்குது. கையை பிடிச்சுன்னா அடுத்து நடத்த மாட்டாங்க. உங்கள்கிட்ட வாங்கி தான் உங்களுக்காக சத்தம் போட முடியும். உங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு நான் கல் நோட்டு அடிச்சா குரல் கொடுக்க முடியும். உங்கள்கிட்ட வாங்கி தான் செய்ய முடியும். வருவாங்க, அள்ளி போடுங்க. அதுதான் ரெண்டு சீட்டு வந்துருச்சு. அப்ப முஸ்லீம்களை எல்லாம் ட்ரெயின்ல ஏத்தி அனுப்பி விடுறான். எங்க? பங்களாதேஷுக்கு. இது நல்லா கவனிங்க, அவங்க பங்களாதேஷுக்காரங்க இல்லைங்கிறத அந்த மேற்கு வங்க மக்கள் அழகா நிரூபிச்சாங்க. போலீஸ் ஏத்திக்கிட்டு ட்ரெயின்ல போகுது. மேற்கு வங்காளம் போய் தானே பங்களாதேஷுக்கு போகணும். மேற்கு வங்காளம் தாண்டி தானங்க கிழக்கு வங்காளம் இருக்குது. மேற்கு வங்காளத்துல ட்ரெயின் நுழைஞ்ச உடனே வங்காள மக்கள் அப்படியே திரண்டு வந்து நின்று கூட்டிட்டு வந்த போலீஸ்ல அடி பின்னி எடுத்து எங்க நாடு கடத்துல கூட்டிட்டு வந்தாங்க போலீஸ் எல்லாத்தையும் மேற்கு வங்காளத்துல ஜோதிபாஸ் போட்டு அடிச்சுட்டாரு, தொலைச்சு போடுவோன்ட்டாரு. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இங்க இருந்து மராட்டி பேரெல்லாம் அனுப்பி விட்டுருவான். அப்படி வருமா இல்லையா? மராட்டியம் பேசணும் அங்க அனுப்ப வேண்டிய வருமா இல்லையா? அப்ப மேற்கு வங்காள மக்கள் திரண்டு வந்து ட்ரெயினை நிறுத்தி போலீஸ்காரன் இழுத்து போட்டு எந்த மராட்டிய போலீஸ அடி பிச்சு உதறி ஓடி போயிருப்பாங்க. இந்த கூட்டிட்டு வந்த விளையாட்டு வச்சுக்கிறாரு. எல்லா மக்களையும் மீட்டுட்டு போய் அவங்க வச்சுக்கிட்டாங்க. எங்க எங்க அண்ணன் தம்பி, எங்க மாமா மச்சன், பொழப்புக்காக வந்தவன என்னடா வெளிநாட்டுக்காரன்னு சொல்லி விரட்டுறீங்கன்னு சொல்லி அந்த மக்கள் நீங்க காப்பாத்தி நீங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க மேற்கு வங்காள அரசு அறிவிச்சிருச்சு, எங்க நாட்டு மக்கள் யாரும் இங்க இல்லை, இந்தியாவில் இல்லை, அகதிகளாக இல்லை. இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏத்துக்கிற மாட்டேன்னு அர்த்தம். நீ அனுப்புற சரி, ஏத்துக்கிட்டா தானே நாங்க அனுப்ப முடியும், ஏத்துக்கிறாட்டி என்ன பண்ணுவார்? எங்க நாட்டுக்காரங்க இல்லைன்ட்டாங்க. நான் கேட்கிறேன், ஒரு பேச்சு கேட்கிறேன். இங்க நம்ம Tamil நாட்டுல இந்த கூர்க்காண்டு வேலை பார்க்கறாங்க, உங்களுக்கு தெரியுமா? இந்தியா முழுசும் இந்த கூர்க்காவெல்லாம் யாருங்க? நேபாளத்துக்காரங்க, இந்தியாக்காரன் இல்ல. இந்தியாவுல மட்டும் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு மேல இருக்கிறான் நேபாளிகள், கூர்க்காக்களாக இருக்கான். அப்ப அவன் கூர்க்கா நேபாளிக்காரன் நல்லா தெரியும். நேபாளம் பேசக்கூடிய இந்தியாவுல கிடையாது, வங்காள மொழி பேசுறவன் இந்தியாவுல இருக்கிறான். நல்லா விளங்கிக்க. பஞ்சாப் பேசுறவன் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிறான். சீக்கியர்கள் பேசுற பாஷையை தான் பாகிஸ்தான்ல உள்ள முஸ்லீம் பேசுறான். அப்ப அந்த மொழி பேசுறவன் ரெண்டுலையும் இருக்கிறான். இந்த வங்காள மொழி பேசுறான் பாருங்க, இவன் நேபாளம், அது நேபாளத்துல இருக்கிறான். ஏண்டா அங்க வரட்ட வேண்டிய நீ நேபாளத்துல வரட்ட வேண்டியான? தெளிவா வெளிநாட்டுக்காரன் தெரியுதுல, வெளிநாட்டுக்காரன் தெளிவா தெரிஞ்சவர்களை பிடிச்சி வரட்ட மாட்டேங்கிறான். வங்காள மொழி பேசுற காரணத்துக்காக முஸ்லிம்களை அந்நியப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு வேலையை நீண்ட கால திட்டம் இது பாரதிய ஜனதாவுக்கு. மத்தியில் அவங்க ஆட்சி வந்தவங்க சிக்னல் காட்டின உடனே விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. விரட்ட முடியாது வேற விஷயம். இப்படி விரட்டினா மேற்கு வங்காளத்து மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. ஒரு மராட்டியத்துக்கார மேற்கு கல்கத்தாவில் இருக்க முடியாது. நீ போன மாதிரி அவனும் குழப்பம் போயிருக்காங்களா இல்லையா? அப்ப இவங்க மாநிலங்களுக்கு மத்தியில உணர்ச்சிகளை தூண்டி விட்டு வெட்டிக்கிட்டு சாவுறதுக்குள்ள வெளியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், ஒரு பேச்சு கேட்கிறேன், மேற்கு வங்காளத்திலிருந்து பங்களாதேசிலிருந்து வந்திருக்கட்டுமே, வந்தா இருக்கட்டும்ங்க, வந்தா என்ன அகதிகளை ஒரு நாட்டுல வச்சுக்கிறது இல்லையா? ஏன் இலங்கையிலிருந்து வந்தவனுக்கு சோறு போட்டு கஞ்சி கொடுத்து வீடு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா காசு கொடுத்து அவனுக்கு ரேஷன்ல மண்ணெண்ணெய் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்து இலவச சொந்த நாட்டுக்காரனுக்கு கொடுக்காத இலவச மருத்துவம் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நீ இலங்கை அகதிகளை காப்பாத்தலையா? ஒரு அகதியாக இருக்கட்டும் ஐயா, விரட்டுற அகதிகளை. அகதின்னு வந்தாலே இங்க போக முடியலன்னு அர்த்தம். அவனை நீ காப்பாத்துற. அதே இலங்கையிலிருந்து வந்தவர்களுக்கு ஆயுதம் கொடுத்த, ராணுவ பயிற்சி கொடுத்த, ஜெயலலிதாவில இருந்து எம்ஜிஆர்ல இருந்து கருணாநிதியில இருந்து ராஜீவ்காந்தில இருந்து எல்லாரும் கொடுத்தாங்க. அதான் வேட்டி விட்டு போனாங்க ராஜீவ்காந்திய. அதுக்கு ரெண்டாவது வர்றாங்க, மூணாவது, இது ரெண்டாவது விஷயம் இது. அப்ப இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அகதிகளுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். உலக நாடுகள் பூரா அகதிகளா வந்தவர்களுக்கு கொடுக்கிற வழக்கம். அகதிகளை விரட்டுறதுங்கிற எந்த நாட்டிலையும் உள்ளது இல்ல. இந்த ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாம அகதி இல்லன்னா அகதின்னு வச்சுக்கிட்டா கூட இப்படி ட்ரெயின்ல ஏத்தி எந்த நாட்டோட அகதி அனுப்புனா காரி துப்புறான் உலகத்துல. இப்படி காட்டு மிராண்டிகள் வாழ்றாங்களோ இந்தியாவுல அவன் நினைக்கிறான் உலக நாடுகள்லாம். ஏன்னா உலகம் பூரா அகதிகளை வரக்கூடாதுன்னு இருக்குல்ல. நம்ம நாட்டு மக்களுக்கு இல்லாட்டா கூட விருந்தோம்பல். அகதினால என்னங்க, கதி கற்றவன் தானுங்க. கதியிலிருந்து வந்தவனுங்க அகதி. நாதி கற்றவனுக்கு அனாதைன்னு சொல்ற மாதிரி கதி இல்லாதவனுக்கு அகதிங்கிறோம். ஒரு கதியும் இல்லை அவனுக்கு, எங்கேயும் போக இயலாது. அப்ப விருந்தாளியா வந்திருக்கிறவனை காப்பாத்தணுங்கிற ஒரு பண்பாட்டோட உலக நாடுகள் பூரா அகதிகளை உபசரிக்கிறது வழக்கம். அகதின்னு வைத்துக் கொண்டா கூட இது காட்டு மிராண்டித்தனம் இல்லையா? இந்தியாக்காரன் நாளைக்கு ஒரு அகதியா போனா என்ன ஆகும்? அன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பர்மாவுக்கு போனார்னு சொன்னார்ல எனக்கு முந்தி. பர்மாவுக்கு போய் ஏன் ஏத்துக்கிட்டாங்க? அகதியா போனார். இந்த நாட்டுல இருக்க முடியாம போனதுனாலதானே அவன் அரைக்கலம் கொடுத்த அகதியா ஏத்துக்கிறான். மண்டேலா அகதியா இருக்கலையா? காந்தி அகதியா இருக்கலையா? அப்ப அகதிகளாக பல நாடுகள்ல போய் தஞ்சம் புகுந்து இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்திலையும் கண்ணியமா நடத்திருக்கிறாங்க. முஸ்லிம் என்ற காரணத்திற்காக வேண்டி இப்படி விரட்டுறாங்க. சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்களுடைய நிலைமையை பாத்தீங்களா? இன்னொன்னு கவனிங்க, இந்தியாவுடைய அரசியல் சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? இந்தியாவுடைய அரசியல் சட்டம், ஒருத்தன் இந்தியன் என்பதற்கு ஒரு அளவுகோல் இருக்கணும்லங்க. இந்தியன் தான் யாரு எடுத்தோம் புரட்டுங்க. இந்தியாவுடைய அரசியல் சாசனம் Tamil லேயே அந்த புத்தகம் வந்து புரட்டி பாருங்க. அவன் பங்களாதேசிலிருந்து நெசமா வந்து இருந்தாலும் அவன் இந்தியன், ஞாபகம் வச்சுக்க, இந்திய சட்டப்படி. அவன் பாகிஸ்தான்ல இருந்து வந்து இங்க குடியேறி இருந்தாலும் அவன் இந்தியன். ஏன் தெரியுமா? இந்தியன் யார் என்பதற்கு இந்தியாவுடைய அரசியல் சாசனம் சொல்ற வழக்கம் என்ன தெரியுமா? ஒண்ணு, அவன் இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், அல்லது அவனுடைய மூதாதையர்கள் தந்தையோ பாட்டனோ தாயோ பாட்டியோ இந்தியாவில்.